தலைப்பு ஒழுகுது வேர். இந்த பாப்போமே. கிரவுண்டில் வந்து ஒரு தாட்சி கோடன்னு வந்து அடிச்சு கொண்டு இருக்கிறோம். என்ன போகமா கொத்துறாண்டா இது பாரு, இங்கே இது பஞ்சத்தில் அடிபட்டது மாதிரி.
தான் நாங்கள் இப்போ நெட்பால் வேலை கட்டணும் தெரியும். தான் பிளான் கிரவுண்டின் நெட்பால் அதுக்கு என்ன வேட்டா பொலிபால் அது பொலி.
நெட் போலோ பொலி போடாது, அது பொலி போடாது. ட்ரோன் கேமராவில் மேலே பறந்துன்னு இருக்கிற மேலே மேலால. நீங்கள் இப்போ எங்களை வீடியோ எடுக்கிற வந்து குனிங்கிற மாதிரி குனிஞ்சு பொறுக்கிற மாதிரி.
ஹலோ
ரெண்டாவது நாள் வந்து
பசங்களா என்னடா பண்றீங்க?
இடுப்பால தயவு செய்து கையெடுங்க. அப்படியே பாருங்க, பார்த்து கொண்டு இல்லைங்க. அப்படியே வேலை செய்ய தொடங்கினாங்களேண்டா.
அப்படிங்க வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செஞ்சுடுங்க.
இப்போ வந்து ரெண்டாவது நாள் வந்து எங்கே நிற்கிறவன்டா, நேற்று இந்த இடம் தான் ஃபுல்லாக வந்து அப்படியே வந்து பத்த மாதிரி இருந்தது. அப்படியே ஃபுல்லாக வந்து பெக்கவுண்டு பிடிச்சி துப்புரவாக்கி இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் இதுக்குள்ளே வந்து அப்படியே கிளித்தட்டு மற்றது பொலிவல் வாடுறதெல்லாம் ஃபுல்லாக செய்ய போகிறோம். செய்துட்டு அடுத்த நாள் நிப்பாட்டி போடுவோம். என்ன இன்றைக்கி என்ன செய்ய போகிறீங்க? கிளித்தட்டு கோடு அடிக்க போகிறோம். என்ன இப்படி கோடு அடிக்கிறேன்னு உங்களை தெரியாட்டின்னு நான் காட்டித்தர போகிறோமா அப்படின்னா அடியார பாருங்க. ஃபோனோட தான் நிற்பார் எப்போவுமே.
நாராயண ப்ரோ
நுரோ ஃபோன்லேருந்து கை எடுக்க மாட்டார், முகம் காட்ட மாட்டார் வீடியோவுக்கு. சரியான ஷை அவருக்கு. என்ன
பாவ பட்டிய
அவர் உண்மையாக வந்து எங்கட ஒரு நிர்வாகத்தில் வந்து அதிகமாக உழைக்கக்கூடிய ஒரு நபர் ரெண்டா அவர் தான்.
ஜூஸ் குடிச்சா வரைக்கும் வந்துட்டு விளத்தெல்லாம்
பாபு பாருங்க, கிடறானா எப்பயுமே உழைக்கக்கூடிய ஒரு நபர் ரெண்டா பாருங்க. வந்த கையோட தொடங்கிட்டார். என்ன செய்யுங்க மிச்சம் மூணு பேரும் வந்து என்ன செய்றாங்க? ஒன்றும் செய்யலை. இந்த கிணத்தை என்ன செய்வோம்?
ஹலோ இதுல வடிவா பார்க்கணும்.
பாட்டு போட வேண்டாம், பாட்டை கொண்டு வைங்க வேண்டாம், கொண்டு வைங்க வேண்டாம், பாட்டு போடக்கூடாதா?
டேய் வேலையிற வாடு போடுறா. டேய் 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 இல்ல வேலையிற வாடு.
இப்போ வேலை செய்கிற பாட்டு, எல்லா பாட்டும் வேலை செய்கிற பாட்டு தான்.
டேய் டேய்
நாதாரித்தனம் பண்ணாலும் நாசுக்கா பண்ணணும்டா. என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
ஓ எடுங்க வா, வெட்டுங்க வா, அப்போ தான் வேலை செய்கிறாங்க கொஞ்சம். சரி இதில் போடாத, மண்ணோட உடனே போடுற அங்கே போடு. எப்படி இருந்த இடம் என்ன? நீங்கள் இப்போ எங்களை வீடியோ எடுக்கிற வந்து குனிங்கிற மாதிரி குனிஞ்சு பொறுக்கிற மாதிரி என்ன உங்களோட விளையாட்டுகள்.
அழிய போற ஆள் தானே.
கவனமா இரு.
ஏன் ப்ரோ
ஏண்டா தப்பு பண்றீங்க? இப்பதான் நான் சொல்லிட்டு போனேன். டேய் கெஞ்சி கெதறி கூத்தாடி கைய புடிச்சு காலை புடிச்சு இந்த கான்ட்ராக்ட் வாங்கிக்கேன்டா. அதுல மண்ணள்ளி போட்டாங்கடா. அமைதியா வேலை பாருங்கடா, அப்புறம் செஞ்சுக்கிறான்.
பொறுத்தராலையும் கொத்தையில வேண்டா. இப்போ தெரியும் பேரா, தெரிஞ்சுதான் பேரா. என்ன போகமா கொத்துறான்டா. இது பாரு, இங்கே இது பஞ்சத்தில் அடிபட்டது மாதிரி இழுத்து கொண்டு போறா. கொத்து எல்லாம் சொல்லுது. என்ன செய்றீங்க? கோடு அடிக்கிறீங்களோ? என்ன என்னண்ட விளங்க இல்லை?
இவர் நிலத்துக்கு வேலை இருக்கு.
ஆ சரியா.
1 2 3 எடுத்துட்டேனா பட்டிய
பரபரப்பாக வந்து வேலைகள் நடந்துட்டு இருக்குது. இந்த கிரவுண்டில் வந்து ஒரு தாட்சி கோடு ஒன்று வந்து அடிச்சு கொண்டு இருக்கிறோம். கிளித்தட்டு. இது என்னன்னு சொல்கிறது? கிளித்தட்டுன்னு சொல்கிறதா?
4.
ஆ
இது கிளித்தட்டு. இது ஒரு வேற விளையாட்டு மாதிரி. இது ஒரு புதுவிதமான விளையாட்டு.
திரும்பிடுவார கிளப்பு ஒழுகுது வேறு.
இதுல கொத்தா போய் விட்டு கிடக்குறா.
என்னென்னு பார்க்க மாட்டோம் போல வேகமாக செய்கிறான்டா வேலையால். பேச மாட்டோம் வேகம்.
சரியா சரியா.
5 ரூபா காசு 5 ரூபா காசு.
அந்த 500 ரூபா எடுக்கலாமே. ஒப்பீனியன் வேண்டாம் அவங்களுக்கு 500.
நீ வந்து பிள்ளைங்க விடுற.
இந்த பாப்போமே.
இது வேண்டி எல்லாம் விடுவாங்க.
எப்பட்டது?
A few moments later.
இந்த ஒரு இவ்வளவு துண்டுக்குள்ளேயும் பொலிவோல் விலை காட்டணும்.
இவ்வளோ இவ்வளோ காணும்.
ஓ,
A few inches later.
எங்கட இப்போ கிரவுண்ட் அங்கே இதில் இருந்து இந்த இவ்வளவு துண்டும் இருக்குல்லோ, இந்த துண்டுக்குள்ளே தான் தாச்சி கோடு வேற போகுது. சரியோ? இதுக்குள்ள தாச்சி கோடு. இந்த இடத்துக்குள்ள குப்பை இருக்குது. இந்த இடத்துல குப்பை இருக்குது.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ?
இவ்வளத்துக்குள்ளேயும் தான் நாங்கள் இப்போ நெட்பால் வேலை கட்டணும். சரியோ? இதுதான் பிளான் கிரவுண்டின். யார் நெட்பால்?
நெட் போலோ பொலி போலாது, அது பொலி போலாது.
அதுக்கு என்ன வேட்டா? பொலிபால். அட அது பொலிபால் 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 வேலை. சரியே? இதில் பொலிபால் வேலை கட்ட போகிறோம். இதுக்குள்ள இவ்வளத்துக்குள்ள அதுக்குள்ள இந்த இடத்த இப்போதைக்கு எங்களுக்கு துப்புரவாக்கி தராங்களா?
ஒன்றும் தெரியல ப்ரோ.
அது குப்பை, அது அப்படியோ தான் கிடக்கும். அப்படியோ தெரிஞ்சு சரியோ? இந்த இடத்துக்குள்ள இவ்வளத்துக்குள்ள செஞ்சா சரி. இஞ்சால அங்கால வீடு கிடக்கு, அங்கால ஆக போகிறது சரியில்லை. நாங்கள் எல்லாம் சரிதான்.
நீங்கள் சொல்லுங்க பாவலி, என்ன பிள்ளைங்கள் சரிதானே?
இது பிளான் இவ்வளோ இடத்துக்குள்ள தான் பரப்ப விளையாடுற இடம்.
இது மாத்தோணுமே இது.
சிச்சி
ஸோ இங்கே வந்து இரவிரவாக வந்து நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். என்னத்துக்காகன்னு சொன்னால், நம்ம வந்து இந்த கிரவுண்டை வந்து ஃபுல்லாக துப்புரவாக்கி இதுக்குள்ளே வந்து விளையாடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய ஆசையும். எல்லாருமே வந்து என்னை விட வயசு குறைஞ்சவங்க தான். ஆனால் அவங்களாம் முன்னுக்கு ரெண்டு இந்த வேலை எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக செய்து கொண்டிருக்கிறாங்க இந்த இரவுலையும் கூட. ஸோ எல்லாருக்குமே வந்து நிறைய ஆசைகள் இருக்கும், ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு.
போது நாங்கள் இங்கே நிற்கிறோம்.
பட் சின்ன சின்ன விஷயங்களை தொடங்கும் போது அது வந்து எல்லாருமே ஹெல்ப்புக்கு வருவாங்க, பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். அதே மாதிரி தான் நாங்களும் வந்து சின்னனா வந்து அந்த கிரவுண்டை துப்புரவாக்குவோம் அப்படின்னு வழி கிடைக்கல.
இப்போ நாங்கள் ட்ரோன் கேமராவில் மேலே விமானத்தில் பறந்து கொண்டிருக்கிற
எங்கள்கிட்ட வந்து எல்லாருமே சின்ன சின்ன காசுகளை போட்டு தொடங்குவோம் அப்படின்னு தொடங்கினாங்க. இப்போ வந்து அந்த கிரவுண்டை துப்புரவாக்குறதுக்கு பைக் கிரவுண்டை பிடிச்சி துப்புரவாக்க அதுக்கு ஒரு 15,000 20,000 ரூபா வேணுமென்றாலும், ஸோ அதை வந்து எங்களால் சேர்த்து கொடுக்கக்கூடிய மாதிரியோ இல்லாட்டிக்கு சேர்த்து ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. ஸோ அதால் நீங்களும் ஏதாவது ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்றைக்கே வந்து அதில் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
அதுதான் பிடிக்கிறேன். என்ன மேலே இருந்து வீடியோ பிடிக்கட்டா? தென்னை மரத்து காலையெல்லாம் விட்டுட்டு போறாங்க.
ஏ நெல்லிக்காய் இதுல தான் பிடிக்கிறாங்க எல்லாரும்.
இதானுங்கட ஊர் பாருங்க வாடிவாவ.
நெல்லிக்காய் இதை விட்டுட்டு தான் பிடிங்கினாங்க ஒரு வருஷம் இருக்கா. ஓ நெல்லிக்காய் விடா சொல்றா. டே அங்க விடாங்க.
நெல்லிக்காய் கிட்ட விடுங்க, வாங்க நெல்லிக்காய் விடுங்க. இதுல மறைக்கிறான்டா டேய்.
ஆ
ஏண்டா இதான் சொல்றான். இதானுங்கடா கிரவுண்ட். ஏத்துங்க ஏத்துங்க.
ஒரு ஐயா.
அந்தாலே பாரு அடி.
இவர் தான் எங்கடா இவர்? ஓ my.
Phone பண்ணி அடுத்த மாதிரி கிடக்கணும்.
ஏய்.
இப்படி இப்படி குத்திட்டு இப்படி குத்திட்டு.
ரொம்ப அறுறேன்.
டேய் டேய் டேய், கல்லு கல்லு விட போதும், கல்லு விட போதும்.
இது சோக்கா தான் இருக்கு எல்லாம் போல.
நான்.